கோவிலுக்கு சென்று வந்த பிறகு மறந்தும் கூட இதை செய்து விடாதீர்கள். யாரும் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று தெரிந்து கொள்ள இந்த Pothunalam வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். அப்படியே எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் கோவிலுக்கு செல்வது எதற்கு? நம் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம் மனம் அமைதி அடைவதற்கு தான். அப்படி நாம் கோவிலில் இருந்து வெளியில் திரும்பி நம் வீட்டிற்கு வரும்பொழுது சில வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதை நாம் சரியாக பின்பற்றவில்லை என்றால் நாம் கோவிலுக்கு சென்று வந்த பலனே நமக்கு கிடைக்காமல் போய்விடும். முதலில் கோவிலிலிருந்து வீட்டிற்கு வந்தவுடனேயே கை கால்கள் அலம்புவது செய்யக்கூடாது. எதற்காக அப்படின்னா, கோவிலில் இருந்து நம்முடன் வந்த இறை சக்தி நம்மை விட்டு உடனேயே சென்றுவிடும். அதே போல கோவிலுக்கு சென்றுவிட்டு நாம் நேராக நம் வீட்டிற்கு தான் வர வேண்டும். வழியில் தெரிந்தவர், உறவினர்கள் என்று யார் வீட்டிற்கும் செல்லக்கூடாது. ஆனால் கடைகளில் ஏதாவது பொருள் வாங்க வேண்டும் என்றால் செல்லலாம். கோவிலில் தரும் விபூதி, குங்குமம், பிரசாதம் என்று எதையும் கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. அதை கொண்டு போய் பூஜை அறையில் தான் வைக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று வந்த உடனேயே அசைவம் சாப்பிடுவதை சுத்தமாக தவிர்க்க வேண்டும். இதுபோல் உங்கள் வீட்டில் அடிக்கடி பெரியவர்கள் கூறும் விஷயங்கள் ஏதாவது இருந்தால் எங்கள் Pothunalam video கமெண்டில் சொல்லவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் செய்யவும்.